நான் எடுத்துக்கிட்டேன். Thanks first அதுக்கு. எஸ் சக்திவேல் எனக்கு நெல்லிரி டைம்லயே எனக்கு அவன் படம் பார்த்துட்டு சக்திவேல் வந்து எனக்கு ட்விட்டர்ல அப்பவே எனக்கு மெசேஜ் அனுப்பி எனக்கு ரொம்ப வாழ்த்து சொன்னாரு. அதுக்கப்புறம் நிறைய இப்போ லப்பர் பந்தா இருக்கட்டும், அப்பவுமே வந்து எனக்கு என்னென்ன ட்விட்டர்ல இப்ப நான் பெருசா அதை ஃபாலோ பண்ணாதப்போ அவர் வந்து எனக்கு என்னென்ன வாழ்த்து வருது, என்னென்ன இது வருதுங்கிறதெல்லாம் எனக்கு ஸ்கிரீன்ஷாட்டு அப்புறம் அதை ஷேர்லாம் பண்ணி ரொம்ப என்னுடைய வெற்றியை என்னுடைய சந்தோஷத்தை வந்து ரொம்ப அவரு எனக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நண்பர் அப்படின்னு ஒரு நல்ல மனுஷன். மிஷ்கின் சார் சொன்னாரு, இந்த படத்துல நேர்மையும் உண்மையும் இருந்தா அந்த படம் கண்டிப்பா ஜெயிக்கும், நானும் பார்க்கல அப்படின்னு சொன்னாரு. நான் பார்த்துட்டேன் படம், போன வாரம் தான் பார்த்தேன், கூப்பிட்டாங்க. அவர் சொன்னா ரெண்டுமே தாண்டி ஷோன்னு இருக்கு இந்த படத்துல. ஸோ கண்டிப்பா இந்த படம் ஜெயிக்கும், கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா அதுக்கு நானும் நல்ல ரீசன். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நானும் அப்படி ஒரு வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ இதே பத்திரிகை இதே மக்கள் எனக்கு அந்த இதை கொடுத்தாங்க. நான் சொல்றேன் சக்திவேல் அப்புறம் எல்லா டீமும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை நான் முன்னாடி இங்க நிக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். கண்டிப்பா அதை பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும். இதுல ரொம்ப எப்படி சொல்றது, நல்ல படத்தை தாண்டி ரொம்ப என்டர்டைனா இருக்கும். நான் அதுதான் குணகிட்ட சொல்லுவேன், குணம் நல்ல படம் ஓகே பார்த்துட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு போயிடுவாங்க, என்டர்டைன் படம் மட்டுமே மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்தை நான் எல்லாத்துலையும் சொல்றேன், ஏன்னா ரொம்ப என்கேஜ்டா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு படமா இருந்து. அது மாதிரி சக்தி குரு சொன்ன மாதிரி அம்மா கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா கேரக்டரும் நல்லா பண்ணிருந்தாங்க. எனக்கு அவங்க கேரக்டரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கட்டும் எனக்கு ரொம்ப இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு நான் குருகிட்ட கேட்டாங்க, அம்மா ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க குணா அப்படின்னு சொன்னேன். சொன்னேன் வாழ்த்துக்கள். இவங்க எல்லாருமே நிறைய பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு என் வாழ்த்துக்கள் தேவைப்படாது, உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்றேன். ஸோ இந்த படம் உங்களை உண்மையாகவும் நேர்மையாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. டெக்னிக்கல் டீம் பாண்டிகர் கேமராமேன் அவரா இருக்கட்டும், ஷான் லோகேஷோடைய மிகப்பெரிய ஃபேன், முக்கியமா அவரோட ட்ரைலர் கட்டுக்கு இப்போ இந்த ட்ரைலர் கட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஷான் லோகேஷ் எல்லா மொத்த எல்லா டீமுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா அந்த படம் ஜெயிக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வாழ்த்து சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அதை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி என்னை இன்வைட் பண்ணதுக்கு டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. தயாரிப்பாளர்களுக்கு, இயக்குனருக்கு, கூட நடிச்ச நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. நிறைய பேசணும் இந்த படத்துல அப்படின்ட்டு நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இடையில ஒரு படப்பிடிப்பு நடுவில் அனுமதி வாங்க வேண்டிய வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சாலிகிராமத்துலாம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. நான் எட்டு மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னேன். அதெல்லாம் ஷார்ட் ரெடியாக இருக்கும். போனோம்னா போய் உள்ள பூந்து நடிக்கிறேன் கேமராக்குள்ள.
ஆஹ் இந்த படத்துல எனக்கு என்னோட கதாபாத்திரம் வந்து நான் ஹீரோவோட தாய்மாமனாக நடிச்சிருக்கேன். ஆஹ் படத்துக்குள்ள ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். அப்புறம் இந்த கதை ஆஹ் இயக்குனர் சக்திவேல் வந்து எனக்கு ஒரு படம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே தெரியும். ஆஹ் ஒரு படம் வந்து ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒர்க் பண்ணியிருந்தார். அப்போ இருந்து எனக்கு அவரை தெரியும். அதனால எல்லா படத்துலையுமே கூப்பிட்டாரு. பயங்கர ஒரு ஒரு ரோல் கூப்பிட்டுருந்தாரு. அப்போ வந்து சூழ்நிலையால் அதை பண்ண முடியல. இதுல வந்து முக்கியமான ரோல் அவரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கண்டென்ட்ல இருக்கிறது எனக்கு நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியாது, நிறைய சம்பவம் இருக்கு. அதெல்லாம் வெளியில சொல்லலாமா இல்லைன்னு ரொம்ப நாள் ஒரு யோசனை. ஏன்னா இது மிஸ்கின் சாரே பேசும்போது நிறைய கொஞ்சம் இது மனிதர்கள் அப்படிலாம் மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நமக்கு இந்த அந்த டைம் வந்து கரெக்டா இல்லைன்னு ஒன்றும் புரியல. இது புரியல இல்லை, மைக்கில் பேசலாமான்னு தெரியல. அப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை சொல்லிடுவேன் நான் முடிவு பண்றேன். அப்படின்னு பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டேங்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்த சின்ன பையன், எங்க ஊர்ல ஒரு நாய் இருந்தது. எனக்கு அப்படி சொல்லிதான் பழக்கம். ஆனா அதுக்கு ஒரு பேர் இருந்தா கருப்பு அது பேரு. அது அது ஃபுல் பிளாக்ல வீட்டுல இருந்தா தெரியவே தெரியாது. அது வந்து எங்க பெரிய பாவுக்கு இருந்துச்சு. எங்க அப்பாவுக்கு வந்து நாய் வளர்க்கறது பிடிக்காது. ஏன்னா அது வந்து ஒரு நாள் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம நம்ம இருக்கும்போது அது நம்ம விட்டு பிரிஞ்சு போவோம். அதனால அந்த அந்த சோகத்தெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுன்ட்டு அவர் வந்து அது மேல விருப்பப்பட மாட்டார். நாய் வளர்க்குறது எங்க அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காதனால எங்க வீட்டுல நாய் வளர்க்கலாம். எனக்கு நாய் வந்து பர்சனலா பிடிக்கும். அப்போ இது இந்த பெரியப்பா எங்க வீட்டுல ஒரு நாய் பெரியப்பா இருக்கிற வீட்டுல இருக்கிற அது வந்து அது என்ன தெரியல, என் மேல பயங்கரமான பாசம். அது நல்லா வளர்ந்துச்சு. இது ஒரு பத்து வயசுக்கு மேல இருக்கும். நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு இது பருவத்துல இருக்கும்போது அதே மாதிரி எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. இப்ப என்ன அது வேற யாருமே அதை நெருங்கவே முடியல. கிட்டத்தட்ட ஊர்ல ஒரு பத்து பதிமூணு பேரை கடிச்சிருச்சு. இப்ப ஒட்டுமொத்த ஊரும் அந்த நாய்க்கு எதிராக திரண்டு நிற்கிது, இந்த நாயை கொண்டாடணும் அப்படின்ட்டு. இப்ப என்னன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட அந்த நாயை நெருங்க முடியல. ஏன்னா கடிக்கிறது யார் வேணாலும் கடிக்கிறது. இப்போ அவங்க வீட்டுல ஒப்பிடலாம் இருந்தாங்க. சரி, நம்ம வந்து அதான் என்ன சொல்றது, மக்களை காப்பாற்றுறதுக்காக அதை கொல்ல போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் அப்பெல்லாம் இல்லை. எங்க ஊர் கிராமத்துல அந்த வசதியெல்லாம் இல்லை. நான் ரொம்ப இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வயசுல இருக்கும்போது அப்போ என்ன மட்டும் அது கடிக்கல, என்ன மட்டும் அது ஃப்ரெண்ட்லியாகவும் வச்சிருக்கேன். எனக்கு அது புரியல. இப்ப என்ன மொத்த ஊரும் சேர்ந்துக்கிட்டு என் மேல ஒரு கோரிக்கை வைக்குது. கோரிக்கைன்றது ஒரு நிர்பந்தம். நாங்க வந்து ஒரு எலி பாதாமத்தை வந்து தருவோம், அது நீ கொடுத்தா சாப்பிடும், ஆனால் நீங்க கொடுக்கணும்ட்டாங்க. இப்போ வந்து இட்லியில இட்லி உள்ள வச்சு எக்ஸ்பிளைன் பண்றது பயமா பயமா பதட்டமா இருக்குது. நான் தான் கொடுத்த ஆள், என்ன வேற யாரும் கிட்ட போக முடியாது. நான் வந்து வழியே இல்லை கொடுத்துட்டா அது அது ஒரு பெரிய ஊரு மொத்தமா சேர்ந்து ஒரு ஒரு கலவரம் ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக வச்சிருக்கிற தண்ணீர் தண்ணியெல்லாம் வந்து ஆஹ் மூடி போட்டு மூடுவாங்க. ஒரு பரபரப்பா இருந்து இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஃபுல்லா அலர்ட் ஆகுது ஊரே. எனக்கு இது ஏன்னு தெரியாது. அப்புறம் தான் சொன்னாங்க, வெளி வாசனை சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணி குடிச்சா பொழைச்சிக்கலாம், அதனால தண்ணி குடிக்க விடாம இருக்கிறது ஊருக்குள்ள எங்கெல்லாம் பொருளாதார இடத்துல தண்ணி திறந்து எல்லாருக்கும் க்ளோஸ் பண்ணி இப்போ அலர்ட்டை கையில கட்டையோட நின்று தெருமுக்கள் எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ யதார்த்தமா என்ன பார்க்கறது, இப்போ இந்த இட்லி நான் வச்சு கொடுத்துட்டாங்கன்னா நான் கொடுக்கணும், வேற வழி இல்லை, கொடுத்துட்டேன், சாப்பிட்டுச்சு. இப்போ என்னன்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பார்வை பார்த்துருச்சு, என்னால் அதை அதை கடக்கவே முடியல. நான் கொஞ்சம் எமோஷன் ஆளு வேற. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா இடத்துக்கும் ஏமாத்தி தப்பிச்சு ஓடிட்டான். ஊருக்கு வெளியில ஊத்துல ஒரு குட்டை இருக்கும், அந்த குட்டையில போய் தண்ணி குடிச்சிட்டான், தப்பிச்சிட்டான். இப்போ ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராக தான் நிக்குது. ஆனா எனக்கு என்னன்னா, நல்ல என் கையால் அது சாகல. அப்புறம் திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷனுக்கு வந்தாங்க, இல்லை செய்ய மாட்டேங்கன்னு சொல்லி எங்க வீட்டுல எல்லாம் என்னை திட்டினாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, எனக்கு தெரியாது இது தண்ணி குடிச்சா போச்சுன்றது. இதெல்லாம் எவ்வளவு திட்டம் போட்டு நீங்க போய் வச்சிருக்காங்கன்னா எனக்கு தெரியாது. அவங்க கொடுக்க சொன்னாங்க, நான் தான் கொடு கொடுத்த ஆகணுன்ற இடத்த வந்து நான் கொடுத்துட்டேன். ரொம்ப சத்தம் போட்டாங்க, இனிமேல் அதை பண்ணக்கூடாது, அது பெரிய பாவம் அப்படின்னு சொன்னாங்க. நான் பண்ணல. அப்புறம் அந்த ஒட்டுமொத்த ஊர் ஒண்ணு திறந்து எப்படியெல்லாம் முடியுமோ அப்படிலாம் ஒரு திட்டமிட்டு அதை பிடிச்சி கடைசியில தூக்கில் ஏற்றினாங்க. ஊர் வந்து மாட்டு வண்டியில தூக்கி தூக்கில் ஏற்றுவாங்க. அதை கூட எனக்கு விளக்கமா சொல்றதுக்கு பதட்டமா தான் இருக்குது. சாதாரணமா மாட்டு வண்டியில சுருள் போட்டு கட்டி வச்சுருவாங்க. அந்த மோக்கால இருந்தா அந்த மாடு கட்டுற இடத்துல கட்டி வச்சிருவாங்க. அப்புறமா பின்பக்கமா இருந்த வண்டியை வாரிடுவாங்க. அந்த மோக்கால அப்படி தூக்கி அது துடி துடிச்சு செத்துரும். இப்ப என்னன்னா ஊருக்கு எல்லா மக்களையும் காப்பாத்திட்டோம், ஒரு எருமையை கறி எல்லாரும் காப்பாத்திட்டோம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த நாய் செத்துருச்சு. இந்த சூழ்நிலையில யார் பக்கம் நிற்கிறது எனக்கு அப்போ அப்பவே தெரியல எனக்கு. அது மாதிரி இந்த படத்துக்கு ஒரு படம் நான் அடிச்ச எல்லாம் பெருசா உள்ள எனக்கு கதை தெரியும், விஷயம் நான் படம் ஃபுல்லா பார்த்துட்டேன். அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு அந்த படத்தை எனக்கு உள்ள தொட்டுருச்சு எனக்கு. அது மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் தான். இன்னும் நிறைய பேசணும். நாங்கள் அப்புறம் ரொம்ப சீரியஸாக போயிட்டு கேரளாவில் ஷூட்டிங்காக நடக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். வெளியில அதாவது ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டு ஒரு நாள் வந்து எல்லாரும் கதவை சாத்திட்டு பிரியாணி பண்ணோம், வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா ஒரு பத்து பேர் தான் வச்சு சாப்பாட்டு பிரியாணி. எப்ப என் வண்டியில கிச்சன் வந்து கிச்சன் வந்து கார்ல டிக்கில இருக்கும். ஒரு எல்லாமே ஒரு மூணு வருஷம் அப்படி வச்சிருப்பேன். ஆனா ஒரு குக்கர் மட்டும் பெருசா இருக்கும். ஒரு பத்து பேர் ரெண்டா சேர்ந்து சாப்பிடுற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு குக்கரை அந்த ஹோட்டல்காரனுக்கு தெரியாம கடத்தி கொண்டு போய் உள்ள வச்சு கதவை சாத்திட்டு முழு பிரியாணி உள்ள வச்சு செஞ்சோம். செஞ்சு திருப்தியா அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டோம். ஸோ அந்த மாதிரியான நிறைய அனுபவம் எனக்கு படத்துக்குள்ள வேலை செய்து இருந்த அனுபவம். ஆஹ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருந்துச்சு, ஆனாலும் எனக்கு டைம் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். தனித்தனியா பேர் சொல்லி எனக்கு நேரம் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.